Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் நர்ஸு, மருந்து வழங்குபவர், பல் மருத்துவ உதவியாளர், இளநிலை உதவியாளர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைகளுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருநெல்வேலி மாவட்டம். ஸோ இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அரசு சித்த மருத்துவ பிரிவு மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸை அவங்க நிரப்புறதுக்கு தான் இப்போது நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க, அதற்கான தகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து urban health wellness centre. So இங்கே வந்து மெடிக்கல் ஆஃபீஸர், அதாவது டாக்டர்ஸ், மருத்துவர், அந்த பதவிக்கு வந்து நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து மினிமம் எம்பிபிஎஸ் டிகிரி பண்ணியிருக்கணும். ஸோ இவங்களுக்கான தகுதியை தான். மாத சம்பளம் அறுபதாயிரம். ஓகே, அடுத்து வந்து ஹாஸ்பிட்டல் குவாலிட்டி மேனேஜர். ஸோ இவங்க வந்து M B B S, dental, AYUSH, paramedical degree with master in English, master in hospital administration, health management, public health and minimum two years experience. So இந்த மேற்குறிப்பிட்ட தகுதி இருக்கணும். அந்த இரண்டு வருட அனுபவம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கும் மாத சம்பளம் அறுபதாயிரம். ஸோ அடுத்த பதவி வந்து microbiologist, number of vacancy ஒன்று. இவங்க வந்து M B B S, M D microbiology or M S C medical microbiology. So இந்த பதவிக்கு வந்து மாத சம்பளம் நாற்பதாயிரம். அடுத்து டென்டல் யூனிட்டில் டென்டல் சர்ஜியன், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு தகுதி வந்து பிடிஎஸ் டிகிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கான மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். ஓகே, இவங்க வந்து தமிழ்நாடு ரெஜிஸ்டர்டு வித் தமிழ்நாடு டென்டல் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணவங்களா இருக்கணும். அடுத்து வந்து சோசியல் ஒர்க்கர், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க எம்ஏ சோசியாலஜி படிச்சிருக்கலாம், social work, social work medical, okay, psychiatry, master of social work, medical and psychiatry. So இந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கான மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு. அடுத்து health management information system H M I S. So அந்த இடத்துல வந்து ஐடி கோஆர்டினேட்டர் அப்படின்ற அந்த பதவிக்கு வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து எம்எஸ்சி ஐடி அல்லது பிஇ பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கு மாத சம்பளம் இருபத்தோராயிரம்.
ஓகே, இந்த பதவிகள் இந்த இப்போ நம்ம சொன்ன அந்த வேகன்சிஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பன்னெண்டு வேகன்சிஸு. இது வந்து இன்டர்வியூ போஸ்ட். ஸோ இவங்களுக்கு நேர்முக தேர்வு இருக்கும். அந்த அடிப்படையில் இவங்களுக்கான பணி வாய்ப்பானது வழங்கப்படும். ஓகே, இதுக்கு கீழே வரக்கூடிய பதவிகள் பார்த்திங்க அப்படின்னா நான் இன்டர்வியூ போஸ்ட். ஸோ இது வந்து அவங்களுடைய கல்வி தகுதி அடிப்படையில் நேரடியாக வழங்கப்படும். அவங்களுக்கு எந்த விதமான இன்டர்வியூவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஸ்டாஃப் நர்ஸு. இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒம்பது கொடுத்துருக்காங்க. ஸோ நர்ஸு பதவிக்கு வந்து ஒம்பது வேகன்சி. இதில் வந்து diploma in G N M B Sc nursing பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ அரசு நிறுவனத்தில் அல்லது அரசு அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் ஜிஎன்எம் படித்தவங்க அல்லது பிஎஸ்சி நர்சிங் படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மொத்தமாக பதினெட்டு, இவங்களுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். ஸோ இதில் ஒம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஆறு கொடுத்துருக்காங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து இவங்களும் டிப்ளமோ இன் ஜிஎன்எம் பண்ணியிருக்கலாம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருக்கலாம். இவங்களுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். ஸோ இந்த ரெண்டு பதவிக்கும் வயது பார்த்திங்க அப்படின்னா should be should not be over thirty five years of age, முப்பத்தி ஐந்து வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதி பிரகாரம் முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஜிஎன்எம் பண்ணவங்க அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து ட்ராமா ரிஜிஸ்ட்ரி அசிஸ்டண்ட். இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க diploma or degree in nursing with computer knowledge. So diploma அல்லது டிகிரி பண்ணியிருக்கணும், நர்சிங்கில் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். ஸோ இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து O T technician, number of vacancy ரெண்டு. இவங்க வந்து டிப்ளமோ இன் ஓடி டெக்னீஷியன் பண்ணியிருக்கணும், மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து ஃபார்மசிஸ்ட். ஸோ இந்த மருந்து வழங்குபவர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து diploma in pharmacy from recognised university, இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் பதினைந்தாயிரம். Assistant cum data entry operator, number of vacancy ரெண்டு. இவங்க வந்து computer graduate or any graduate with diploma in computer application from recognised university. So இதுதான் இவங்களுக்கான தகுதி. ஸோ இவங்க வந்து கம்ப்யூட்டர் கிராஜுவேஷன் பண்ணியிருக்கணும் அல்லது எனி டிகிரி படிச்சுட்டு கம்ப்யூட்டரில் அவங்க வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் டிப்ளமோ பண்ணியிருக்கணும். So okay, number number of vacancy ரெண்டு, மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து பதவி dental assistant, number of vacancy ஒன்று. இவங்க வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தால் போதும். Experience in dental hygiene. So இது வந்து அந்த டென்டல் ஹைஜீனில் அனுபவம் உள்ள விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறு. அடுத்து data entry operator, number of vacancy ஒன்று. ஸோ இவங்க வந்து computer gra computer graduate or any graduate with diploma in computer application from recognised university. Okay, இவங்களுக்கான மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறு. Okay, data entry operator number of vacancy இன்னும் ஒன்று. அதாவது த வேறு வேறு மிஷனில் வந்து அந்த வேறு வேறு யூனிட்டில் வந்து இந்த வேலைவாய்ப்பானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இன்னொரு வேகன்சி வந்து அதில் வந்து அது தகுதியெல்லாம் ஒன்று தான். Computer graduate or any graduate with diploma in computer application. So same தகுதி தான், பட் வேறு வேறு யூனிட்டில் வந்து இந்த வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பிளாக் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் யூனிட்டில் ஒரு வேகன்சி, அடுத்து நேஷ்னல் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராமில் ஒரு வேகன்சி, அடுத்து நேஷ்னல் ஹெல்த் மிஷனில் ஒரு வேகன்சி, அடுத்து district health district mental health ப்ரோக்ராமில் data entry operator cum junior assistant, case register assistant. So இந்த பதவி. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே தகுதி, ஒரே வித சம்பளம் மட்டும் அந்த மூன்றாவது பதவிக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதுவும் பார்த்திங்கன்னா சேம் அதே தகுதி தான். இந்த வேலைக்கு வந்து மாதம் பத்தாயிரம், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இது வந்து சிக்கு நியோநேட்டல் கேர் யூனிட், இந்த இடத்துல வந்து இந்த வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இது வந்து State Bureau of Health Intelligence. So இங்கே வந்து டேட்டா என்ட்ரிக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பத்தாயிரம். தகுதி வந்து கம்ப்யூட்டர் கிராஜுவேட் பண்ணியிருக்கலாம் அல்லது any graduate with diploma in computer பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து டிரைவர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து டென்த்து பாஸு அல்லது ஃபெயிலு வித் டிரைவிங் லைசன்ஸோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறு. ஓகே, அடுத்து ஃபிசியோதெராபிஸ்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு. இவங்க வந்து bachelor's degree in physiotherapy B P T, at least two years of experience working in hospital. So B P T பண்ணிவிட்டு இரண்டு வருட பணி அனுபவம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கான மாத சம்பளம் பதிமூன்றாயிரம். அடுத்த பதவி ரேடியோகிராஃபர். இது வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு கொடுத்துருக்காங்க. Diploma in radio diagnosis technology, இவங்களுக்கு வந்து பதிமூணாயிரத்தி முந்நூறுரூபா மாத சம்பளம். அடுத்து multipurpose hospital worker, number of vacancy ஒன்று. இவங்க எயித்து பாஸ் பண்ணிருக்கலாம் அல்லது ஃபெயில் ஆகிருக்கலாம். ஓகே, இவங்களுக்கான மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. அடுத்து துப்புரவு பணியாளர், நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. இதில் எயித்து பாஸ் அல்லது ஃபெயிலு, இவங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மாத சம்பளம். அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சித்தா, இவங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, எயித்து பாஸ் அல்லது ஃபெயில் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. Hospital attendant, number of vacancy ஒன்று. சானிட்ரி இப்போ அட்டண்டன்ட், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஓகே, அடுத்து வந்து palliative care hospital worker, number of vacancy ஒன்று. செக்யூரிட்டி நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Hospital worker number of vacancy ரெண்டு. அடுத்து C E S M on security guards, number of vacancy நாலு. ஸோ இந்த எல்லா பதவிகளுக்குமே பார்த்திங்க அப்படின்னா எயித்து பாஸு அல்லது ஃபெயில் ஆனவங்க விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கு சம்பளமும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா தான். ஒரே சம்பளம் தான், ஒரே தகுதி தான். ஸோ வேறு வேறு விதமான வேலைகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்து இன்டகிரேட்டட் டிசீஸ் சர்வேலன்ஸ் ப்ரோக்ராமில் லேப் அட்டண்டன்ட் அப்படின்ற வேகன்சி, நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க டென்த்து தகுதி இருந்தாலே விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. அடுத்து மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அதே மாதிரி மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் வேறு ஒரு யூனிட்டில் நேஷ்னல் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராமில் ஒரு வேகன்சி, சிக் நியோநேட்டல் கேர் யூனிட்டில் ரெண்டு வேகன்சி. ஓகே, இதுக்கு ரெண்டு பதவிக்குமே பார்த்திங்க அப்படின்னா எயித்து பாஸ் அல்லது ஃபெயிலு, மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு.
Tamil Nadu Accident and Emergency Care Initiative. So இதில் வந்து O T assistant number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க theatre assistant paramedical certificate course பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் ஆறாயிரம். ஓகே, அடுத்து வந்து multi task worker number of vacancy மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு எயித்து பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கான மாத சம்பளம் ஆறாயிரம். ஸோ இதில் மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தேழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க ஒவ்வொரு பதவிக்கும் வந்து வயது வரம்பு வந்து மாறுபடுது. ஸோ அந்த இந்த lab attendant, multipurpose hospital worker, multipurpose hospital worker, O T assistant இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே மேற்கண்ட பதவி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நாற்பது வயது வரைக்கும் மிகாமல் இருக்கணும். அது போக இந்த radiographer, physiotherapy, driver, data entry operator இந்த பதவிகளுக்கெல்லாம் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மிகாமல் இருக்கணும். ஸோ இதுக்கான அந்த வயது வரம்புக்கான தேதி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த தேதி பிரகாரம் தான் உங்களுடைய வயது வரம்பை கணக்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த தேதி பிரகாரம் வயது வரம்பு இருக்கா அப்படின்றத சரி பார்த்துக்கோங்க. அடுத்து இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள். ஸோ நீங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு பிறந்த தேதிக்கு எஸ்எஸ்எல்சி அல்லது ஹையர் சர்டி ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும். உங்களுடைய கல்வி தகுதிக்கான tenth, plus two, diploma, degree, so இதுக்கான ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். Proof of residency, so voter I D, வீட்டு முகவரி சான்று வந்து ஓட்டர் ஐடி இணைக்கலாம், ஆதார் கார்டு இணைக்கலாம், ration card, phone bill, E B bill இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் அட்டாச் பண்ணலாம். No objection certificate from competent authority if applicable. So உங்களுக்கு ஏதாவது பணியில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Any other special records of significance from competent authorities as indicated in the selection criteria method mentioned. So உங்களுக்கு ஏதாவது சிறப்பு தகுதி இருக்குது அப்படின்னா அது பற்றின சான்றிதழ் நகல்லாம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ முக்கியமான அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்க்கலாம். The above post are contractual basis and purely temporary nature. So இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி, தற்காலிகமான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த காலத்திலும் உங்களுக்கு நிரந்தர பணி வழங்க வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து பதினோரு மாத ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படுது. Contract may be renewed after completion of eleventh month period subject to performance appraisal. So பதினோரு மாதங்களுக்கு பின்னால் பணி நீட்டிப்பு வழங்கப்படலாம். உங்களுடைய அந்த பணியில் நீங்கள் காட்டக்கூடிய அந்த திறமையை பொறுத்து உங்களுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. In case of selection of contract appointment will be subject to medical fitness and verification and character antecedents. So நீங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டால் கூட உங்களுக்கு சப்ஜெக்ட் டு மெடிக்கல் ஃபிட்னஸ், நீங்கள் வந்து உடல் தகுதி இருக்கா மற்றும் வெரிஃபிகேஷன் ஆஃப் கேரக்டர். ஸோ உங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் இது பற்றின சரிபார்ப்புக்கு பின்னால் தான் உங்களுக்கு அந்த பணி வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது மாதிரி முக்கியமான கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறோம், அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இதுதான் இந்த மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ விண்ணப்பம் நம்ம சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே நம்ம வந்து விண்ணப்பங்கள் வந்து பதிவேற்றம் ஓகே விண்ணப்பங்களை வந்து நம்ம Tirunelveli dot N I C dot I N அப்படின்ற இணையதளத்தில் கல்வி தகுதி மற்றும் இதர சான்றிதழ்களுடன் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அன்று அந்த கடைசி தேதிக்குள்ளே அப்லோட் பண்ணக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் விண்ணப்பங்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். நேரிலோ அல்லது தபால் மற்றும் மின்னஞ்சல் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை அப்லோட் அப்ளை பண்ணணும். அதர் மோடில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, இது ரொம்ப முக்கியமானது. விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக சரியாக பார்த்துக்கோங்க. ஸோ குறிப்பாக வந்து எயித்து, டென்த்து, டிப்ளமோ, டிகிரி இப்படி பல்வேறு கல்வி தகுதிக்கும் ஒரு அருமையான வேலைவாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த வேலைவாய்ப்பு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பானது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வெளியாகியிருக்கு. ஸோ இதே வேலைவாய்ப்பு உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு வெளியாகும் போது அது பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திருநெல்வேலி மாவட்ட சுகாதாரத்துறை வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் முழுமையான தகவலை பார்த்து விண்ணப்பிங்க. இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.